வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். கட்டுப்பணம் செலுத்தினார் அரியநேந்திரன். இருபத்தி இரண்டு மாணவர்களினால் மாணவி துஷ்பிரயோகம், பதினேழு மாணவர்கள் கைது. இலங்கை தமிழரசுக் கட்சி இலங்கைக்கான சீன தூதுவரிடையே சந்திப்பு. குப்பை மேடு சரிந்து விழுந்ததில் பதினெட்டு பேர் பலி. தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் என்னுடன் மோதலில் ஈடுபட்டதாக வெளியாகும் தகவல்கள் பொய்யானவை. அவர் என்னுடன் மோதலில் ஈடுபடவில்லை என்பதே உண்மை என்று மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் போது கடுமையான வாத பிரதிவாதங்கள் ஏற்பட்டதுடன் இறுதியில் அமளி துமளியுடன் கூட்டம் நிறைவு பெற்றது. கூட்டத்தின் போது ஸ்ரீநேசன் முன்வைத்த கருத்துக்களுக்கு எதிராக சுமந்திரன் உள்ளிட்ட குழுவினர் கடுமையாக கூச்சலிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சமூக வலைதளங்களின் கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தன் மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படும் கருத்துக்கள் பொய்யானவை என்று ஸ்ரீநேசன் தற்போது தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், கூட்டத்தில் என்னுடன் சுமந்திரன் மற்றும் அவரது சகாக்களான சயந்தன், பீட்டர், ரட்னவடிவேல் ஆகியோரே தேவையற்ற கருத்து மோதலில் ஈடுபட்டார்கள். சுமந்திரனது தன்னெடுப்பான மோதல் கருத்துக்கள் தொடர்பான கேள்வி எழுப்பினால் மூவரும் கூட்டாக என்னுடன் மோதினர். அதிலும் பீட்டர் என்பவர்தான் வார்த்தைகளை வன்மையாக பயன்படுத்தினார். இவர் அடியாள் போன்று எனது வயது மற்றும் தராதரம் மறந்து செயற்பட்டார். சாணக்கியன் அவர்கள் ஒரு பக்கமாக மௌனமான பார்வையாளராக இருந்தார். என்னுடன் மோதவில்லை. இதுதான் உண்மை, பொய்கள் வேண்டாம் என்று குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோவுக்கு மேற்பட்ட கேரளா கஞ்சாவுடன் இரண்டு சந்தேக நபர்கள் காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலை அடுத்து மன்னார் காவல்துறை போதை தடுப்பு ஒழிப்பு பிரிவில் மேற்படி கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பத்தி நான்கு வயதுடையவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்டவரது நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோவுக்கும் அதிகமான கேரளா கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதன் பெறுமதி சுமார் நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் என காவல்துறையினர் போதை ஒழிப்பு பிரிவு தெரிவித்ததுடன் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். பண்டாரகம கஸ்பவே வீதியில் வல்மிச கல்கடை சந்தைக்கு அருகில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்தனர். இந்த விபத்து நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பேருந்து திடீரென சாலையின் வலது பக்கம் திரும்பியதும் சாரதி தடுப்புக்கு பதிலாக அச்சிலேட்டரை மிதித்துள்ளார். இதன்போது பேருந்து வீதியின் வலப்பக்கமாக விலகி கடையொன்றின் மீது மோதியதில் வீதியோரம் இருந்த இருவர் மீது மோதியுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர் அக்குரச பிரதேசத்தில் வசித்து வரும் ஐம்பத்தி மூன்று வயதுடைய சாந்த ரஞ்சித் மற்றும் எஸ் கே சமணசரி என்ற அறுபது வயதுடையவர்கள் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பாணந்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பண்டாரகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு சென்ற தன்னை வைத்தியசாலை பணிப்பாளர், சட்ட மருத்துவ அதிகாரி, வைத்தியசாலை காவல்துறை உத்தியோகத்தர்கள் உட்பட சிலர் அச்சுறுத்தியதாக பாதிக்கப்பட்டவர் காவல் நிலையத்தில் முறையிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் இது தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவரான தம்பி ஐயா கிருஷ்ணனான் யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்புக்கு கருத்து தெரிவித்த போது குறித்த விடயத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இதேவேளை சம்பவம் தொடர்பில் ஜனாதிபதி செயலக, சுகாதார திணைக்களம், காவல்துறை திணைக்களம் உள்ளிட்ட பல்வேறு தரப்புகளுக்கும் பதிவு தபாலில் மகஜரை கையளித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையில் உள்ள அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் எதிர்வரும் அக்டோபர் மாத கொடுப்பனவுடன் மேலதிகமாக ஆறாயிரம் ரூபாய் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலா பிட்டிய தெரிவித்துள்ளார். இதன்படி இடைக்கால கொடுப்பனவு மற்றும் கொடுப்பனவு நிலுவைத் தொகை ஆகிய இரண்டு பிரிவுகளின் கீழ் ஓய்வூதியதாரர்களுக்கு குறித்த கொடுப்பனவு வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஓய்வூதியதாரர்களுக்கு ஆறாயிரம் ரூபாயை மேலதிக கொடுப்பனவாக வழங்குவது தொடர்பான யோசனை ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கனால் அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் பொது வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள ப அரியநேந்திரன் நேற்றைய தினம் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். ப அரியநேந்திரன் சார்பில் தமிழ் தேசிய பொது கூட்டமைப்பின் அங்கம் வகிக்கும் தமிழ் மக்கள் கூட்டமைப்பின் மத்திய குழு உறுப்பினர் த சிட்பரன் தேர்தல் ஆணைக்குழுவில் கட்டுப்பணம் செலுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேந்திரனை களமிறங்குவதாக கடந்த எட்டாம் தேதி பொது வேட்பாளர் தெரிவுக்கான குழுவினால் உறுப்பினராக என் ஸ்ரீகாந்தாவினால் அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தனமல்வில பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் பதினோராம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவியை ஒரு வருடமாக துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய பதினேழு மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் பெண் ஒருவரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மனைவியை மருத்துவ பரிசோதனைக்காக கம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் அனுமதித்த போது அங்கிருந்த வைத்தியர் ஒருவர் மாணவியை அச்சுறுத்தியதால் தற்கொலைக்கு முயன்றதாக மாணவியின் தாயார் குற்றம் சுமத்தியுள்ளார். குறித்த மாணவி அதே பாடசாலையைச் சேர்ந்த மாணவன் ஒருவரை காதலித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த ஆண் நண்பர் மாணவியை ஏமாற்றி தனது நண்பரின் வீட்டுக்கு அழைத்துச் சென்று கூட்டு துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மாணவியை துஷ்பிரயோகம் செய்து பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தி அதனை காணொலியாக பதிவு செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றார்கள். இச்சம்பவம் குறித்து குறித்த பாடசாலையில் அதிபர் உட்பட ஒழுக்காற்று குழுவில் தெரிய வந்துள்ளதுடன் இச்சம்பவம் குறித்த பாடசாலையில் அதிபர் உள்ளிட்ட ஒழுக்காற்று குழுவுக்கு தெரிய வந்துள்ளதுடன் அவர்கள் அதனை மூடி மறைத்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
சந்தேக நபர்களில் தனமல்வில பிரதேசத்தைச் சேர்ந்த ஆசிரிய ஆலோசகர் ஒருவரின் மகனும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இச்சம்பவம் தொடர்பில் தனமல்வில காவல்துறையினர் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். குறித்த மாணவியை அதே பாடசாலையில் கல்வி கற்கும் இருபத்தி இரண்டு மாணவர்கள் ஒரு வருடமாக குழுவாக இணைந்து தம்மை கடுமையாக துஷ்பிரயோகம் செய்ததாக அந்த மாணவி அண்மையில் தனமல்வில காவல்துறையத்தில் வாக்குமூலம் வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இலங்கை சீன தூதுவர் கி சென் ஜோன்ஜுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான எம் ஏ சுமந்திரன் மற்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோர் இச்சந்திப்பில் கலந்து கொண்டார்கள். இது தொடர்பான எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள எம் ஏ சுமந்திரன் சீன தூதுவருடன் காத்திரமான கலந்துரையாடல் ஒன்று நடத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக வடக்கு மக்கள் மற்றும் கிழக்கு மாகாண மக்களது கரிசனைக்குரிய விடயங்கள் தொடர்பாகவும் நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைமைகள் தொடர்பாகவும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டதாக சுமந்திரன் கூறியுள்ளார். தாம் ஜனாதிபதியாக பதவியேற்று நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் பெருந்தோட்டத்துறைக்கான விசேட செயலணி ஒன்று ஸ்தாபிக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மலையக தமிழர்கள் அபிலாஷைகள் அடங்கிய உடன்படிக்கை ஒன்று நேற்று தினம் தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டது. குறித்த நிகழ்வின் பின்னர் கருத்து தெரிவித்த போது சஜித் பிரேமதாச இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த விசேட செயலணி ஊடாக பெருந்தோட்ட மக்களின் அரசியல், பொருளாதாரம், சுகாதாரம் மற்றும் கல்வித்துறைகளில் அந்த மக்களை பன்முகப்படுத்துவதற்கான மேலதிக வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உகாண்டா தலைநகர் கம்பாலாவில் குப்பை மேடு சரிந்து விழுந்ததில் பதினெட்டு பேர் உயிரிழந்தார்கள். குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக பெய்த கடுமழை காரணமாக இந்த குப்பை மேடு சரிந்துள்ளதாகவும் அதற்கு அருகிலுள்ள வீடுகள் புதைகுண்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் பலர் இதில் சிக்குண்டுள்ள நிலையில் மீட்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் இதுவரையில் பதினான்கு பேர் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாரிஸில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளில் கலந்து கொண்டவர்களுக்கு இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் இலவச ஆணுறைகள் மற்றும் கருத்தடை சாதனங்கள் வழங்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதில் இரண்டு லட்சம் ஆணுறைகளும் இருபதாயிரம் பெண்கள் கருத்தடை சாதனங்களும் உள்ளடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் கிராமத்துக்கு வந்த விளையாட்டு வீரர்கள், ஊழியர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கும் இந்த ஆணுறைகள் வழங்கப்பட்டுள்ளன. கடந்த வருடம் இடம்பெற்ற ஒலிம்பிக் போட்டிகளின் போது இவ்வாறு கருத்தடை சாதனங்கள் வழங்கப்பட்டதாகவும் இவை பாதுகாப்பான உறவு தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் விநியோகிக்கப்படுவதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.